எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறைவார்த்தைகள் 1 துவங்கி 6 முடிய. எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு. நீ எழுந்து குயவன் வீட்டுக்குப் போ, அங்கு என் சொற்களை நீ கேட்கச் செய்வேன். எனவே நான் குயவர் வீட்டுக்குப் போனேன். அங்கு அவர் சுழல் வட்டை கொண்டு வேலை செய்து கொண்டு இருந்தார். குயவர் தம் கையில் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்து கொண்டிருந்தார். அப்போது ஆண்டவர் எனக்கு அருளிய வாக்கு, இஸ்ரேல் வீட்டாரே, இந்த குயவன் செய்வது போல நானும் உனக்கு செய்ய முடியாதா என்கிறார் ஆண்டவர். இந்த குயவன் கையிலுள்ள களிமண்ணைப் போல இஸ்ரேல் வீட்டாரே, நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் 146, 1 முதல் 6. பல்லவி. இறைவனை தம் துணையாகக் கொண்டிருப்பவர் பேறு பெற்றோர்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்பவர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா. என் நெஞ்சே, நீ ஆண்டவரைப் போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரைப் போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடுவேன். பல்லவி.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்பவர் பேறு பெற்றோர்.
ஆட்சித் தலைவர்களை நம்பாதீர்கள். உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும்போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே திரும்புவார்கள். அந்நாளில் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போம். பல்லவி.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்பவர் பேறு பெற்றோர்.
யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்றும் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பவரும் அவரே. பல்லவி.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்பவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறைத்திரு வசனங்கள் 47 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும்.
வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். உவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நம்மை சிறு வயதிலிருந்தே நம்மை காத்து வழிநடத்தி வரும் குயவன் நம் தாய். நம்மை நன்றாக வழிநடத்தியதால் இன்று நாம் நம் வாழ்வில் நன்றாக வாழ்கின்றோம். அதே நேரத்தில் தாய் நம் வாழ்வில் நன்றாக வழிநடத்தாமல் இருந்திருந்தால் நாம் வேறு வழியில் திசை மாறி சென்றிருப்போம். குயவன் என்றாலே நேரிய வழியில் வழிநடத்துபவர். ஆசிரியர் ஒரு குயவன், பெரியோர்கள் ஒரு குயவன். ஏனென்றால் நல்லதை மட்டும் சொல்பவர்கள். அதனால்தான் குயவன் என்கின்றோம். ஏனென்றால் இது எல்லாவற்றிலும் முதற்காரணமாக உள்ள குயவன் நம் கடவுள். இவை அனைத்தும் அவருடைய வேலைப்பாடுகள் என்பதை நாம் மறக்கக்கூடாது என்ற சிந்தனையை இன்றைய முதல் வாசகம் நம்மை ஆழமாக சிந்திக்க அழைக்கின்றது. குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்து கொண்டிருந்தார். குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல இஸ்ராயேல் என் கையில் இருக்கின்றார்கள் என்ற வார்த்தைகளை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். கடவுள் இறைவாக்கினர் எரேமியா மூலம் குயவன் மற்றும் களிமண் என்ற உருவகம் மூலமாக இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு நல்லதொரு செய்தியை கொடுக்கின்றார். குயவன் மண்பானை செய்கின்றான். அந்த மண்பானை என்பது குயவனின் உருவாக்கத்தில் விளைந்தது. தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப தான் எண்ணியவற்றை மண்பானையாக குயவன் வடிக்கின்றான். இந்த உவமை இஸ்ராயேல் மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கின்றது. மேலும் புதிய இஸ்ராயேலராகிய நமக்கும் நல்ல செய்தியை கொண்டு வருகின்றது. நம்மிடம் இருக்கின்ற பணத்தையோ பதவியையோ எந்த நேரத்திலும் நம்மிடமிருந்து அகற்ற இறைவனுக்கு ஆற்றல் உண்டு. ஏனென்றால் கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர். அதே நேரத்தில் இறைவன் சொல்லும் செய்தியை கேட்டு தங்கள் தீய வழியில் இருந்து விலகி தங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டால் கடவுள் மன்னித்து விடுவார் என்ற செய்தியையும் கொடுக்கின்றார். கடவுள் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு கொடுக்கின்றார் என்பதை இந்த உருவகம் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். அதே போல இன்றைய நற்செய்தியில் இயேசு மீன்களை உவமையாக கொண்டு வருகின்றார்.
மீன்கள் என்றாலே நல்ல மீன்களும் உண்டு, கெட்ட மீன்களும் உண்டு. இங்கே வலை என்பது கடவுளாக சித்தரிக்கப்படுகின்றது. இந்த வலையில் எல்லா மீன்களும் அகப்படும். எவ்வாறு குயவன் தன் விருப்பப்படி களிமண்ணை உருவாக்குகிறாரோ அதே போல கடவுளின் திருவுளப்படி நடக்காதவர்களை பிரித்து எடுக்கின்றார். கடவுளின் திருவுளப்படி நடக்கின்றவர்களை அரியணையில் சேர்க்கின்றார். பல பல வாய்ப்புகள் கொடுத்தும் பயன்படுத்தாதவர்களிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து வைக்கிறார். நம் வாழ்வில் கடவுள் கொடுக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்துகின்ற போது நாம் இறைவனின் அன்பு பிள்ளையாக மலர்வோம். கடவுள் குயவன் களிமண் என்ற உருவகத்தை பயன்படுத்தி வாழ்வின் மகத்துவத்தை சொல்கின்றார். இனி நற்செய்தியிலே வலையில் அகப்படும் மீன்களை வைத்து வாழ்வின் மகத்துவத்தை புரிய வைக்கின்றார். இப்பொழுது நாம் நம்முடைய வாழ்வை சிந்திக்க வேண்டும். நாம் கடவுளின் கையில் இருக்கின்றோமா அல்லது வேறு திசையில் போகின்றோமா? வலையில் சிக்கும் நல்ல மீன்களா அல்லது வாழ்வை அர்த்தம் இல்லாமல் வாழும் கெட்ட மீன்களா என்று சிந்தித்து நம் வாழ்வை குயவன் வழியில் வாழ்வோம். புனித பவுல் எழுதிய ரோமையர் அதிகாரம் 9 இறை திருவசனம் 21 சொல்வது போல, களிமண்ணை பிசைந்து மதிப்புள்ள கலனையோ மதிப்பற்ற கலனையோ வனைய குயவனுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் நாம் பெற்ற குயவர் நம் மீது பேரன்பு கொண்டவர். இறைவாக்கினர் எசாயா அதிகாரம் 64 வசனம் 8 சொல்வார், நீரே எங்கள் தந்தை, நாங்கள் களிமண், நீரே எங்கள் குயவர் என்று சொல்வோம். ஆம், கடவுளின் விருப்பப்படி நம் வாழ்வை வாழ்ந்து நல்லதை பிறருக்கு செய்வோம். வாழ்வை கொடையாக பெற இன்றைய நாளை சிறப்பாக வாழ்வோம். ஜெபம். அன்பான இறைவா, நாங்கள் வெறும் களிமண். எங்களை என்றும் பராமரிப்பவர் நீர் ஒருவரே. எங்களை என்றும் காத்து வழிநடத்துபவர் நீர் ஒருவரே. நீர்தான் எங்களுக்கு எல்லாவற்றிற்கும் உதாரணமாக இருக்கின்றீர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழவும், உமக்கு ஏற்றாற் போல எங்கள் வாழ்வை அமைத்து கொள்ளவும் எங்களுக்கு ஆசிரையும் அருளையும் நிறைவாக இந்த நாளிலே கொடுத்தருளும். நாங்கள் ஆணவத்தினாலும் பொறாமையினாலும் எங்கள் வாழ்வை தொலைக்காமல் உம்முடைய அன்பின் வழியில் நடந்து எப்பொழுதும் ஒரு நல்ல மீன்களாக எங்கள் வாழ்வை வளப்படுத்த நீரே எங்களுக்கு உதவ இந்த நாளிலே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.